Tasmac என்கின்ற போதை வேறு, கள் என்கின்ற போதை வேறு. கள் வருவதால் tasmac விற்பனை பாதிக்காது. திருவாரூரில் தமிழ்நாடு அரசு பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் பேட்டி. பனை மேம்பாட்டு அறக்கட்டளை, தமிழ்நாடு அரசு பனைமர தொழிலாளர்கள் நல வாரியம், தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய பனை மேம்பாட்டு கருத்தரங்கம் திருவாரூர் அருகே உள்ள நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக விருந்தினர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் கிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு பனைமர தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் செய்தியாளர்கள் சந்தித்த எர்ணாவூர் நாராயணன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பிறகு அரசு 50,000 முதல் 3 லட்சம் வரை கள்ளச்சாராயம் விற்போருக்கு அபராதம் விதித்துள்ளது. இதனை காவல்துறையினர் பனை தொழிலாளர்களுக்கும் அமல்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக காலையில் பதநீர் இறக்கி வைக்கும் போது இரவில் புளித்து விடுகிறது. இதற்காக காவல்துறையினர் வழக்கு போட்டு விருதுநகரில் 20 நபர்களை கைது செய்துள்ளனர். இந்த சட்டம் பனை தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்று அறிவிப்பு வெளியிடுமாறு பனை தொழிலாளர்கள் என்னிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து முதலமைச்சரிடம் விரைவில் முறையிட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் கள் இறக்கப்படுவது என்பது அரசின் கொள்கை முடிவாக இருக்கிறது. இது குறித்து பனை தொழிலாளர்கள் சங்கங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் அரசின் கொள்கை முடிவில் தலையிடக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவித்தது. எனவே கள் இறக்குவதற்கு தடை நீடிக்கிறது. அரசு கொள்கை முடிவை தளர்த்தினால் மட்டுமே கள் இறக்க முடியும் என்று தெரிவித்தார். tasmac என்கின்ற போதை வேறு, கள் என்கின்ற போதை வேறு. கள் வருவதால் tasmac விற்பனை பாதிக்காது. அபராத தொகை அதிகமாக உள்ளதால் பனை தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பனை தொழிலாளர்கள் வருடத்திற்கு 4 மாத வருமானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த வருடம் முழுவதையும் ஓட்ட வேண்டும். அதை வைத்துதான் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது காலையில் பதநீர் தயாரித்து வந்தால் அது இரவில் புளித்து விடுகிறது. இதற்கு காவல்துறையினர் சிறைப்படுத்தி அபராதம் விதிக்கிறார்கள். சைலேந்திர பாபு காவல்துறை தலைவராக இருந்தபோது பனை தொழிலாளர்களை எந்த தொந்தரவும் செய்ய வேண்டாம் என வாய்மொழி உத்தரவாக தெரிவித்திருந்தார். ஆனால் இப்போது கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு சட்டம் கடுமையானதால் பனை தொழிலாளர்களை காவல்துறையினர் கைது செய்து 1 லட்சம் 2 லட்சம் அபராதம் விதித்தால் அதை கட்ட முடியாமல் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். குறிப்பாக காவல்துறையினர் பனை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை இந்த சட்டத்தை செயல்படுத்தி அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார்.